இமயம் இமயம் அவர்களை பற்றி அறிமுகம் தேவையில்லை. ஆஹ் பழைய பல விருதுகளை பெற்றவர். ஆஹ் இந்த இந்த செல்லாத பணம் என்ற நூலுக்காக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றது பெற்றவர். செல்லாத பணம் அப்படி இதுக்கு வந்து பின்னுரை வந்து தங்க ஜெயராமன் அவர் அவர்கள் வந்து இதற்கு பின்னுரை எழுதியிருக்கிறாங்க. கிரியா பதிப்பகம் வந்து இந்நூலை வெளியிட்டிருக்கிறாங்க. செல்லாத பணம் இதை வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப அழகான அவரோட ஒவ்வொரு வரியுமே வந்து ரொம்ப ஒரு ஈர்ப்பும் உணர்ச்சி பூர்வமா இதை வந்து நூலை வந்து நூல் முழுவதுமே கொண்டு போயிருப்பாரு. ஒரு பெண் இதோட சுருக்கம் என்னன்னா, ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு பெண் செய்யற தவறுனால அவளோட குடும்பம் எவ்வளவு பாதிப்படையுது, அதனால அந்த பெண் எவ்வளவு பாதிப்படைகிறா அப்படிங்கிறத பத்திதான் இந்த நாவல் முழுவதுமே ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா நாலு பகுதியா பிரிச்சிருக்கிறாரு. இந்த நாலு பகுதியிலுமே நிறைய கதாபாத்திரங்கள் வர்றாங்க. இதுல முக்கியமா ஒரு ஒரு சில கதாபாத்திரங்கள் தான் அந்த நாவல் முழுவதுமே பயணிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இதுல வந்து இந்த கதா இந்த கதையோட முக்கிய கதாபாத்திரங்கள் யாருன்னா ரேவதி ரேவதி அப்படிங்கிறவங்க வந்து அந்த இதுல முக்கியமான ஒரு கதாபாத்திரமா இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ரேவதியோட கணவர் அவர் தான் ரவி. அதுக்கப்புறமா வந்து அவரோ ரேவதியோட அம்மா அப்பா முருகன், அமரா. ஆஹ் ரேவதியோட அம்மா அப்பா வந்து நடேசன். அவர்கள் வந்து தலைமை ஆசிரியரா ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து வேலை பாக்குறாரு. அவர் ரேவதியோட அம்மா அமராவதி. அவர் அண்ணன் அண்ணன் இருக்கிறாரு முருகன். அவர் அவர் வந்து இன்னொன்னு வந்து அவளுக்கு தோழி தோழி அப்புறம் வந்து அண்ணனோட மனைவி அப்படின்னு சொல்லலாம், அருண்மொழி அப்படிங்கிறவங்க. இவங்க தான் அந்த கதை இந்த நாவல் முழுவதுமே பயணிக்கக்கூடிய கூடுறவங்களா இருக்கிறாங்க. இது வந்து நாலு பகுதியா பிரிச்சிருக்கிறாரு. ஆஹ் முதல் பகுதி முதல் பகுதின்னு பாத்தீங்கன்னா, முதல் பகுதி எடுத்த உடனேவே வந்து அம்மாவும் பொண்ணும் ஆஹ் அப்படிதான் அந்த இது நாவல் முழுதுமே அந்த அம்மா பொண்ணு அவங்க ரெண்டு பேரும் கலந்துரையாடுற மாதிரிதான் முதல் பகுதி வந்து வந்திருக்கும். முதல் பகுதியை வந்து கொண்டு போயிருப்பாரு. ஆஹ் அந்த என்ன பண்ணுவான்னா, ரூமுக்குள்ள அடைஞ்சிட்டு இருப்பா, வெளில வரமாட்டா, சாப்பிட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனை எதனால அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க அம்மா வந்து அவகிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது சா இது அவ வந்து ரவிங்கிற ஒருத்தரை வந்து விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லுவா. ஆனா அவர் யாரு, இது வந்து ஒரு இது வந்து ஜாதி பத்தியும் பேசியிருப்பாங்க. ஆனா அதை வந்து நேரடியா அதுல சொல்லாம ஆசிரியர் வந்து அதை வந்து இந்த கதையை வந்து இந்த நாவலை வந்து கொண்டு போயிருப்பாரு. ஆஹ் அவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவா அவங்க வந்து எல்லாமே விசாரிப்பாங்க. அவர் அகதி, பர்மால இருந்து இங்க வந்து பஞ்சம் பொழைக்க வந்தவங்க, இப்ப வந்து ஆட்டோ ஓட்டு ஆட்டோ ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாவல் முழுவதுமே நகரும். அதுக்கப்புறமா வந்து ஆனா என்ன சொல்லியும் அவளோட மனசு மாறாத அவங்க அம்மா என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க. அவங்க அப்பா என்ன எது பண்ணியும் வந்து அவங்களோட இது அவளோட மன மனம் மாறாததுனால வந்து திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க. அதுல இருந்து அவங்க அப்பா வந்து அவ கூட ஒரு நாள் கூட பேசினது கிடையாது. அவளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு குழந்தைகள் வேற இருக்கிறாங்க. ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க.
இந்த அடிக்கடி அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு வருவ அவங்க அம்மா வீட்டுக்கு வருவதுண்டு. இப்படிதான் வந்து முதல் பகுதி வந்து ஆசிரியர் கொண்டுட்டு போறாரு. ஆஹ் இரண்டாம் பகுதி பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ரொம்ப உணர்ச்சி வந்து படிச்சுட்டு அழாதவங்க இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த ரெண்டாவது பகுதியில இருந்து ஆஹ் அவ்வளவு உணர்ச்சி பூர்வமா இருக்கும். ஆஹ் எப்படின்னா திடீர்னு போன் வரும். அமராவதி எடுத்து நடேசன் எடுத்து பேசுவாரு. திடுக்குன்னு பயந்து போவாங்க. இந்த மாதிரி உங்க பொண்ணு தீ குளிச்சிட்டா, நான் அப்படி ரவி பேசுறேன், உங்க பொண்ணு தீ குளிச்சிட்டா, இந்த மாதிரி ஜிப்மர் மருத்துவமனையில வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ரவி வந்து சொல்லுவான். அப்படி சொல்லும் போது அப்படியே அவங்களுக்கு வந்து இதாயிடும். ஆஹ் அப்ப ஒரு பொண்ணு வந்து இப்படி நம்ம பொண்ணு வந்து தீக்குளிச்சா அப்படி சொன்னோன்னே பெத்தவங்களுக்கு மனசு எப்படி இருக்கும், அந்த இது வந்து அப்படியே இதாயிடும். உடனே வந்து டக்குன்னு எதுவுமே யோசிக்காம ஒரு கார் வர சொல்லி அவங்க அவங்க அந்த மருத்துவமனைக்கு போவாங்க. பாண்டிச்சேரியில அந்த ஜிப்மர் மருத்துவமனைக்கு. ரொம்ப ரொம்ப அந்த அந்த இது முழுவதுமே ரொம்ப படபடப்பா அவங்களோட பெத்தவங்க மனசு எவ்வளவு வரைக்கும் தான் பொண்ணு தீக்குளிச்சு இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த நாவல் முழுவது வரையுமே அவர் வந்து ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. தானா தீக்குளிச்சாலா இல்ல ஆ ஏதாவது விபரீதமா நடந்ததா, ஆக்சிடென்டா நடந்ததா, இல்ல ரவி தான் அவளை கொளுத்தி விட்டானா, இந்த இது வந்து நாவல் முழுவதுமே ஆசிரியர் வந்து சொல்லியிருக்க மாட்டாரு. அந்த மாதிரி அவங்க போய் அந்த மருத்துவமனையில போய் அவங்க வந்து அந்த அங்க மருத்துவமனையில அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பத்தி, ஒரு பெண் அவ தீ குளிச்சிட்டா, ஆனா அவ படுற அவ பட்ட கஷ்டத்தை விட அதிகமான கஷ்டங்கள் வந்து அவளோட பெற்றோர்கள் தான் பட்டிருக்கிறாங்க. அவளோட பெற்றோர்கள், அவர் குடும்பத்தினர் தான் அவ்வளவு கஷ்டம் பட்டிருக்கிறாங்க. அத வந்து ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பாரு. அவளோட அந்த தீ குளிச்சுட்டு அவளோட உடம்ப வந்து அவளோட உடம்ப அவளோ தீக்குளிச்சு அவளோட உடம்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அத வந்து உணர்ச்சி பொங்குற மாதிரி பயங்கரமான இதுல அவர் எழுதியிருப்பாரு. ஒவ்வொரு இதையுமே எழுதிருப்பாரு. அவளோ அவங்க அம்மா கிட்ட எல்லாம் பேசுவா, அந்த இதெல்லாம் ரொம்ப அழகா கொடுப்பாரு. இப்படிதான் அந்த ரெண்டாவது பகுதி ஆஹ் ஜிப்மர் மருத்துவமனைக்கு போறாங்க. அவங்க அம்மா அப்பா போயிட்டு அவளை பார்க்கணும்னு பார்க்க முடியாது. ஏன்னா அதுல வந்து அரசு பொது மருத்துவமனை, அதனால வந்து தனித்தனி பிளாக்ஸ் அப்படி இருக்கும். இது வந்து இந்த தீக்குளிச்சவங்களுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி இந்த அந்த அந்த பிளாக்ல தான் அவளை வச்சிருக்கிறாங்க. அந்த இது ஃபுல்லுமே வந்து உள்ள விட மாட்டாங்க டாக்டர். அதுக்கப்புறமா வந்து செக்யூரிட்டி, இதுல வந்து ஒரு முக்கிய முக்கிய கதாபாத்திரமா செக்யூரிட்டி இருப்பாரு. அந்த செக்யூரிட்டி தான் உள்ள போலாம், இத்தனை மணிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பெ- அவங்க கிட்ட சொல்லுவாரு, நீங்க ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு தான் விசிட்டர் டைம், அப்பதான் உள்ள போகணும், காலையில இத்தனை மணிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லுவாரு. அட்டெண்டர் மட்டும்தான் உள்ள இருக்கணும், அப்புறம் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த இதுல அவங்க சொல்லும் போது பெத்தவங்க ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா நம்மளோட பெண் பொண்ணு கூட இருக்க முடியலன்னு சொல்லி அந்த இதை வந்து பயங்கர ரொம்ப ஃபீல் ப ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தமா அந்த இதுல குறிப்பிட்டிருப்பாங்க. ஆசிரியர் வந்து அதை வந்து ரொம்ப அருமையா எழுதியிருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து அந்த ரெண்டாவது பகுதி வந்து அந்த அதான் அந்த ஜிப்மர் மருத்துவமனை, அந்த அங்க தீக்குளிச்சவங்க, அப்புறம் வந்து அங்க ஏற்கனவே தீக்குளிச்ச அது தீக்குளிச்சவங்களோட அட்டெண்டர்ஸ் அப்படிதான் வந்து அது ஃபுல்லா அவங்க பேசுறது. அப்புறம் அவங்களுக்கு தீக்குளிச்சானோடனே ரொம்ப பயமா இருக்குது. அங்க பேசிட்டு இருக்க போன அட்டெண்டரா வந்து அன்னைக்கு வந்து ரேவதியோட அம்மா தான் அங்க அட்டெண்டரா இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த பெண்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தீக்குளிச்சவங்க ஏற்கனவே தீக்குளிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களோட அட்டெண்டர்ஸ் தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அத வந்து அவங்க அம்மா கேக்குறாங்க, இத்தனை சதவீதம் அறுபது சதவீதத்துக்கு மேல போச்சுனாலே அவ்வளவுதான், அவங்க இறந்து போயிடுவாங்க, அவ்வளவுதான், அவங்க அவங்களோட முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னோடனே அவங்களோட படபடப்பு, ரேவதி அம்மாவோட படபடப்பு இதுல வந்து ஆசிரியர் வந்து அப்படியே உணர்ச்சிபூர்வமா குறிப்பிட்டிருப்பாரு. ஆஹ் ஒரு அறுபது சதவீதம் நம்ம பொண்ணுக்கு எவ்வளவு சொல்லிட போறாங்களோ, எத்தனை அறுபது சதவீதத்துக்கு கம்மியா தான் இருக்கணும், என் பொண்ணு பொழைச்சிடணும் அப்படின்றத வந்து அவங்க படபடன்னு அவங்க மனசுக்குள்ள அப்படி வேண்டது எல்லாமே இதுல வரும். இதுல ஒரு கொடூரமான விஷயம் என்னன்னா, அவங்க ரொம்ப கொடூரமான விஷயமா இருக்கிறது வந்து அவங்க அம்மா வந்து அவளை கிளீன் பண்றதுக்காக அவளை காலையில அஞ்சு மணிக்கு அட்டண்டரை கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது ரொம்ப வயசானவங்க இல்லையா, உள்ள போகும்போது நர்ஸ் இதெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. இது மாஸ்க் போட்டுக்கோங்க, ஒரு ப்ளூ ஒரு கிரீன் கலர் கவுன் ஆப்ரேஷன் தியேட்டர்ல போட்டு போவாங்க, அந்த மாதிரி கவுனு மாஸ்க்கு இத எல்லாமே கொடுத்துருவாங்க. இதெல்லாம் போட்டுக்கோங்க, இதெல்லாம் போடலைன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிடும், போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எதுக்கு போட சொல்றாங்கன்னே பாதி தான் அவங்களுக்கு படபடப்பு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அவங்க அம்மாவுக்கு படபடப்பு அவ்வளவு அதிகமா இருக்கும். ஆனா அதை ஒழுங்கா மாட்ட கூட தெரியாது. கிளவுஸ் இந்த மாஸ்க் எல்லாமே ஒழுங்கா மாட்ட கூட இது பண்ணாம ஆஹ் நர்ஸ் தான் அந்த மாஸ்க் எல்லாம் மாட்டி விடுவாங்க. அந்த கவுனை மாட்டி போடுவாங்க. அதையும் மாட்டி விட்டு ஆஹ் ஒரு அந்த கண்ணாடி திறந்து உள்ள போயிட்டு இப்படிதான் போவாங்க, பதினெட்டாவது பெட்டு உங்க பொண்ணோடது, போய் அங்க போய் பேஷண்ட்டுக்கு எந்திரிச்சு உட்கார தூக்கி உட்கார வைங்க, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் போயிடுவாங்க. அவங்க போவோம் அந்த இதுக்குள்ள போய் பார்த்தா ஆஹ் சொல்றோம் ஃபுல்லா வந்து வெள்ளை துணியால சுத்தப்பட்ட பெண்கள் தான் நிறைய, ஃபுல்லா பெண்கள் தான், அந்த தீக்காயத்தினால பாதிக்கப்பட்ட பெண்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா வந்து ஆனா அவங்கள பாக்குறதுக்கு பெண்கள் மாதிரி தெரியல, வெள்ளை நிற ஆவி உட்கார்ந்து இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உருவகம் பண்ணியிருப்பாரு. அதை வந்து அந்த வெள்ளை துணியில வந்து ஃபுல்லா சுத்தி வச்சிருப்பாங்க. அதனால அவங்க அம்மாவுக்கு வந்து யாரு நம்ம பொண்ணுன்னே தெரியாது. அங்கிட்ட வடக்குல இருந்து ஒன்பது பெட்டு, மே இது தெற்குல இருந்து ஒன்பது பெட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு யாருன்னே தெரியல. அதுக்கப்புறமா வந்து டாக்டரும் நர்ஸும் அதுக்கு முன்னாடி அங்க போய் நின்னுட்டு ரேவதியோட அட்டெண்டர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க போவாங்க. அந்த டைம் வந்து ஆஹ் அவங்க பயந்து பயங்கரமா இது பண்ணுவாங்க, இதான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு கண்ணாடி அறைக்குள்ள கூட்டு போய் அந்த துணியெல்லாம் அந்த சுத்தி இருக்காங்க இல்லையா, அந்த துணியெல்லாம் உரிப்பாங்க. உரிச்சோடனே அவங்க அம்மா அப்படியே கத அந்த இடத்துல கதற ஆரம்பிச்சிருவாங்க, அழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இது ஒரு ஒரு அம்மாவோட தவிப்பை வந்து ரொம்ப அழகா இது பண்ணியிருப்பாரு. இது இதுவா என் பொண்ணு, இது என் பொண்ணே இல்ல இது என் பொண்ணு கிடையாது, இப்படி என் பொண்ணு வந்து இப்படி ஒரு இது மாதிரி இருக்காளே, இது என் பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவோட தவிப்பை வந்து ரொம்ப அதுல வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஆஹ் இதை வந்து இப்படிதான் அந்த அதை வச்சு அப்படிதான் போகும். அதுக்கப்புறமா வந்து அவளோட அண்ணன், அண்ணன் முருகன், அதுக்கப்புறமா அருண்மொழி அவங்க எல்லாம் வருவாங்க. ஒரு நாள் முரு அருண்மொழி வந்து அவங்களோட அட்டெண்டரா இருப்பாங்க. இப்படிதான் வந்து ரெண்டு பேருக்குமே ஒவ்வொருத்தரோட இதுவும் பார்க்கும் போதுமே அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரோட தவிப்பையுமே அதை வந்து ஆசிரியர் குறிப்பிட்டிருப்பாரு. இப்படிதான் மூணாவது பகுதி போய் அதுக்கப்புறமா மூணாவது பகுதி அப்படின்னு நகருது. இதை வந்து அவரோட தந்தையோட தவிப்பு வந்து ரொம்ப அருமையா குறிப்பிட்டிருப்பாரு. எப்படி என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் பொண்ணை வந்து நான் காப்பாத்திரணும், என் பொண்ணை வந்து எப்படியாவது நான் காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆஹ் நிறைய இடத்துக்கு போவாரு. அதுக்கப்புறமா வந்து முக்கியமா ரவி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவன் தான் கொளுத்தி விட்டுருப்பான், அவன் தான் கொளுத்தி விட்டுருப்பான், ரவி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் இது பண்ணுவாங்க. போலீஸ் இதை தீ விபத்துனால போலீஸ்லாம் வந்து விசாரிக்கிறதுக்கு வருவாங்க. அதுல வந்து ஆனந்த், கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் வந்து விசாரிக்கலாம் வருவாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து ரேவதி கிட்ட பேசுவாங்க. அட்டனா இருக்கும் போது ரேவதி கிட்ட பேசுவாங்க. ஏமா அப்படி இப்ப நீ தான் நீ பண்ணல, அவன் தானே உன்னை பண்ணி விட்டான், நீ போலீஸ் வந்து கேட்டா அவன் பண்ணி விட்டான், அவன் பண்ண அவன் தானே உனக்கு கொளுத்திட்டான், அதை நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவகிட்ட பேசுவாங்க. அவ வந்து அந்த டைம் அவ வந்து சொல்லுவா, நான் வந்து உன்கிட்ட எதையும் மறைக்கலம்மா, நான் உன்கிட்ட எத்தனையோ இதை மறைச்சிருக்கேன், அதை உன்கிட்ட சொல்ல நினைச்சு சொல்லாம விட்டுருக்கேன், நானும் உன்கிட்ட என்னால சொல்ல முடியல, கடிதமாவது எழுதி உன்கிட்ட லெட்டராவது எழுதி நான் உன்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி நான் எழுதலாம் செஞ்சிருக்கேம்மா, ஆனா வந்து அதை அப்பவே கிழிச்சு போட்டேன், அது என்னால முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவ அழுவா அழுவா. அம்மா அம்மாவும் அவங்க அம்மாவும் அவளும் பயங்கரமா அழ ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் அதுதான். அப்புறம் நர்ஸ் வந்து விரட்டுவாங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிடுங்க, அழக்கூடாது போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அப்படிதான் அந்த இதுல வந்து இந்த பகுதியும் போகும். நடேசன் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஆஹ் எப்படியாவது வந்து ரவியை வந்து ஜெயில போட்டுறணும், அது குறைஞ்சது அவன் ஒரு பத்து வருஷத்துக்காவது வெளியில வரக்கூடாது, அவனை வந்து ஜெயில போட்டுறணும் அப்படின்றதுக்காக வந்து அவரு போவா அது அவர் வந்து அவர்கிட்ட விவோ ஆபீஸ் அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாம் போவாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது போகும்போது போய் உட்கார்ந்துருப்பாரு. அவங்க கேட்பாங்க போலீஸ் அந்த இதுல வந்து போலீஸோட இதை குறிப்பிட்டிருப்பாரு. அது வந்து ஒருத்தர் என்னன்னா இவர்கிட்ட படிச்சவர் இவர்கிட்ட படிச்சவர் இவரை பார்த்தோன்னே, ஐயா வாங்க ஐயா, நீங்க நான் உங்ககிட்ட படிச்சேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு அவரை வந்து ரொம்ப மதிப்போட நடத்துவாரு. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து தீக்குளிச்சிட்டா கண்டிப்பா அவனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ரொம்ப வருத்தப்பட்டு வந்து அப்பாவும் தன்னோட வருத்தத்தை வந்து பயங்கர இது பண்ணி அவர்கிட்ட சொல்லுவாரு.
ஆனா சொல்லும் போது சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு அவர் சொல்லிட்டே அழுதுருவாரு. அவ்வளவுதான். சொல்லிட்டே அழுதுட்டு அழுதுருவாரு. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த போய் அந்த ஆபீசர் என்ன சொல்லுவாருன்னா, ஏன் நீங்க சொல்றதையாக அவனை இது பண்ண முடியாது, பேஷண்ட் வந்து என்ன சொல்றாங்களோ, பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்களோ அதை வச்சுதான் நாங்க வந்து நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வருவாங்க, போய் விசாரிப்பாங்க. விசாரிக்கும் போது அவ வந்து ரவி இதுக்கு காரணம் கிடையாது, இது வந்து ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவா. நான் ஏதோ எடுக்க போனேன், இதாயிடுச்சு, அது வந்து தீக்காயம் பட்டுருச்சு, அதனால என்னோட புடவை எரிஞ்சதுனால நான் அரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவா. இது வந்து வெளியில வந்து அந்த போலீஸ் அந்த போலீஸா வந்து அந்த கணேசன் ஆனந்த் அவங்க வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. ச்சே, நாங்க பாக்குற முக்காவாசி கேசுங்க யார காப்பாத்த போறாங்கன்னே தெரியல, அது போ அந்த கொழுந்தி உண்டனை காப்பாத்துறதுக்காக நான் தான் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி அவங்க மேலேயே பழிய தூக்கி போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட அதுல வந்து ஃபீல் அதுல வந்து ஃபீல் பண்ணுவாரு. அந்த அந்த அத்தியாயத்துல அப்படி ரொம்ப அந்த அந்த அவர் தான் ஃபீல் பண்ணுவாரு. போலீஸ் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அப்ப உங்களுக்கு என்னன்னா அந்த ரேவதி குடும்பத்துக்கு செம்ம கோவம் வரும், ரொம்ப கோவம் வரும். எதுக்கு இவ அப்படி பண்ணா, அவனை காப்பாத்தி இவ என்ன பண்ண போறா, அவளோட உயிரே போ போராடிட்டு இருக்கு, என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவன் மேல கோவத்துல இருப்பாங்க. எப்படியாவது டாக்டரை பார்த்தே ஆகணும். ரேவதி ஃபர்ஸ்ட் வந்து ரேவதியோட உடம்பு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அறுபது பர்சன்டேஜ்க்கு மேல போனாலே இறந்துருவா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது அதனாலயே வந்து எப்போ எவ்வளவு பர்சன்டேஜ் இறங் இதா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுது. அதனால டாக்டர் போய் கேக்குறேன், டாக்டரை போய் கேக்குறாங்க. ஆஹ் அவங்க வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாதுமா, நாங்க ஆஹ் இதெல்லாம் நாங்க சொல்லக்கூடாது, நீங்க எதுக்கு இதெல்லாம் கேட்க கூடாது, இந்த டைம்க்கு எதுக்கு இத்தனை பேர் உள்ள இருக்கிறீங்க, அட்டெண்டர் ஒருத்தர் தான் இருக்கணும், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டுருவாரு. கடைசி பார்த்தா அவளோட உடம்பு வந்து எண்பத்தி மூணு சதவீதம் வெந்து போயிருக்கும். அது அதை வந்து கேட்ட உடனே அவங்களோட அப்படியே அந்த இதெல்லாம் அப்படியே அந்த படிக்கும் போதே வந்து இதை வாசிக்கும் போதே வந்து அப்படியே கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகளை வந்து ஆசிரியர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஆஹ் ஆஹ் எப்படியும் வந்து ரவிக்கு தண்டனை கிடைக்க போறது கிடையாது. ஆஹ் அவளும் அவள் வந்து வாக்குமூலம் வந்து சாதகமா அவனுக்கு சாதகமா வாக்குமூலம் கொடுத்துட்டா. அஹ் அத வந்து இந்த பகுதி வந்து அப்படிதான் போகுது. அதுக்கப்புறமா வந்து நாலாவது பகுதி என்னன்னா, அவள அவ வந்து இறந்து போயிடுறா. இறந்து போயிட்டு பாடிய வந்து வாங்கணும் மார்ச்சுரியில. இவ்வளவு ரூபாய் அதுக்கு கொடுத்து ரூபாய் கொடுத்துதான் அந்த பாடியை வாங்குறாங்க மார்ச்சுரியில வாங்கிட்டு. அதுக்கப்புறமா வந்து அவளை வந்து பயங்கரமா அவங்க அம்மா அழுதுட்டு வெள்ளை துணி, அதே மாதிரி வெள்ளை துணியால சுத்திட்டு அதை வந்து ஆம்புலன்ஸ்ல வச்சு அவங்கள வந்து அனுப்பி விட்டுறாங்க. அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பும் போது இதுல வந்து என்னன்னா, அந்த இடத்துல வந்து இதுக்கிடையில வந்து நிறைய நிகழ்வுகள் வரும். நிறைய ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வரும். நிறைய பேரு தீக்குளிச்சு, முக்கியமா தொண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேரு பெண்கள் தான் தீக்குளிச்சு அந்த இதுக்கு வருவாங்க. ஆம்புலன்ஸ் வரும், எல்லாரும் போய் வேடிக்கை பார்ப்பாங்க. அதை வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து இறந்து போய் வெளில போனா அந்த இடத்த ஃப்ரீயா இருக்காது, அதுக்கடுத்து அந்த இடத்துக்கு இன்னொரு ஆள் வந்துரும் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா இதுல குறிப்பிட்டிருப்பாரு. அதே மாதிரிதான் ரேவதியான அந்த ஆம்புலன்ஸ் கிளம்பும் போது அதே மாதிரி இன்னொரு ஆம்புலன்ஸ் வந்து அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு அந்த இடத்த ஃபில் பண்றதுக்காக இன்னொரு ஆம்புலன்ஸ் அந்த இடத்துல வந்து நிக்குது. அத வந்து அந்த இன்னொரு ஏதோ ஒரு தீக்குளித்த பெண் வந்து அந்த இடத்துக்கு போக போறா அப்படிங்கறத வந்து அப்படின்ற ஒரு இதோடய முடிச்சிருப்பாரு. இந்த ஒரு ஒரு இடம் காலியா இருக்கு, அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு ஒருத்தி வந்து ஒருத்தி வந்துட்டா அப்படின்றதோட முடிச்சிருப்பாரு. இது இதுல இருந்து என்னன்னா அப்படிதான் கதையை வந்து முடிச்சிருப்பாரு. இதுல வந்து என்னன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யற ஒரு சின்ன தவறுனால தன்னோட குடும்பமும் தானும் எவ்வளவு பாதிப்படைகிறோம். இதுல வந்து ரேவதி பட்ட கஷ்டங்கள் என்னவோ கம்மி, தீயனால வெந்திருந்தாலும் அவளோட அவ்வளவுதான், அவ வந்து இறந்து போயிட்டா. அது எல்லாமே இதுல வந்து அவளோட ரெண்டு குழந்தைகள் வந்து என்ன செய்வாங்க, அவளோட அவளோட பெற்றோர்கள் எவ்வளவுதான். இதுல வந்து செல்லாத பணம் ஏன் அப்படின்னா, அவங்க அப்ப எவ்வளவு நாளும் செலவழிச்சு தன்னோட பொண்ணை காப்பாத்திரணும் அப்படின்றதுல இருந்தாரு. அந்த இடத்துல அந்த பணம் செல்லல, அது எவ்வளவு ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, என் பொண்ணை நான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த குறிக்கோளோட இருந்தாரு. எப்படியாவது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் வீட்டை வித்து எதுனாலும் வித்து என் பொண்ணை நான் காப்பாத்திரணும். அத்தனை வருஷம் பேசாம இருந்த அப்பா தன்னோட பொண்ணோட உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே எவ்வளவு பணம் என்ன பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் பொண்ணை வந்து காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அந்த இடத்துல வந்து அவ அந்த பணம் வந்து செல்லாம போயிடுச்சு. ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு வந்து அந்த பணம் செல்லாம போயிடுச்சு. இதனால இதுக்கு வந்து ஆசிரியர் வந்து செல்லாத பணம்னு சொல்லி பேர் வச்சிருக்காரு. இதுக்கடையில வந்து நடு நடு சாமத்துல எல்லாம் அவளுக்கு வந்து அவளை கூப்பிடுவாங்க, ஐயோ யாரோ அட்டண்டரை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடு நடு நடுராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் போன் வரும். ஆஹ் அவங்க அப்பா பதட்டத்தோட உட்காந்துட்டு இருப்பாரு. அப்பம்போது அவங்க அப்பா ஒண்ணு பாத்துட்டு இருப்பாரு. என்னன்னா நடேசன் அவர் வந்து என்னன்னா ஆஹ் அவரோட பொண்ணோட படங்கள் புகைப்படங்களை வந்து மாட்டி வச்சிருப்பாங்க, அந்த பிரேம் பண்ணி மாட்டுவாங்க. ஆஹ் இந்த வயசுல என் பொண்ணு இப்படி இருந்தா, அந்த வயசுல என் பொண்ணு இப்படி இருந்தா, காலேஜ் படிக்கும் போது என் பொண்ணு இப்படி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அதை பாத்துட்டு இருப்பாரு. அதையும் தன்னோட எரிஞ்சு பொண்ணோட எரிஞ்சு போன பொண்ணோட ஆஹ் பொண்ணோட அந்த இதையும் நன அந்த நிலையும் நினைச்சு பாப்பாரு. இதுல ஒரு விஷயம்னா, ரேவதி நல்லா படிச்சிருக்கா. அவளுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு வரும். வேலை வாய்ப்பு வருது. ஆனா அந்த வேலை அந்த வேலைக்கு அவ போயிருந்தானா என்னோட அவளோ இன்னைக்கு அவளோட நிலைமை வந்து வேற லெவல்ல மாறி இருக்கும். ஆனா அதை பத்தாம கடைசி வரையும் இவ ரவி எதனால லவ் பண்ணா, எதுக்காக அவனை வந்து காதலிச்சா அப்படிங்கிற விஷயமே இதுல தெரியாது. எனக்காக கையை எடுத்துக்கிட்டான், என் ரெண்டு கையும் அறுத்துட்டான், என் பேர் எழுதியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு ஒரு இதே இல்லாத காரணத்தை தான் வந்து அதுல சொல்லியிருப்பாங்களே தவிர, அதுல வந்து இதனாலதான் நான் அவனை வந்து காதலிச்சேன் அப்படின்ற எந்த இதுவுமே கிடையாது. எதுவுமே அந்த இத ஆஹ் அந்த ஒரு உண்மையான எந்த இதுவும் இல்லாம அவ செஞ்ச ஒரு தவறு இன்னைக்கு வந்து அவளோட குடும்பத்தையே ஒரு புரட்டி போட்டுருச்சு. ஆஹ் எந்த இதுவுமே இல்லாம அவங்களோட குடும்பம் எப்படி எல்லாம் அவங்க அப்பா வளர்த்திருப்பாருன்னு அதெல்லாம் நினைச்சு பாப்பாரு. இதெல்லாம் ரொம்ப அந்த இதெல்லாம் அப்படியே ஆசிரியர் வந்து வரி வரியா கொடுத்திருப்பாரு. அவளோட உடம்புல அந்த காயப்பட்டது அப்படி இதெல்லாம் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இதையுமே வர்ணிச்சிருப்பாரு. இந்த கோழி மாதிரி உரிச்ச கோழி மாதிரி என் பொண்ணு கிடந்தா அப்படிங்கறதெல்லாம் வந்து அப் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றதெல்லாம் வந்து அவரு அழகா வர்ணிச்சிருப்பாரு. ஆஹ் இதனாலதான் இந்த ஆஹ் செல்லாத பணம் அப்படிங்கிறது வந்து தேவையான இடத்துல வந்து அந்த பணம் செல்லாம போயிடுச்சு. அதனாலதான் இதுக்கு வந்து செல்லாத பணம்னு குறிப்பிட்டிருப்பாரு. இந்த அளவுக்கு ஒரு ஒரு தவறு செஞ்சதுனால அந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுங்கிறத உணர்ச்சி பூர்வமா ரொம்ப ரொம்ப எளிமையாவும் வாசிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாவும் அந்த இதுல அந்த நூல்ல குறிப்பிட்டிருப்பாரு. ஆஹ் அந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி.
பெண்ணியம் சார்ந்த உணர்வுகளையும் குடும்ப வாழ்வின் சிக்கல்களையும் செல்லாத பணம் நூல் வழி எடுத்துரைத்த சூர்யாஸ்ரீ அவர்களுக்கு நன்றி. இன்றைய இரண்டு அமர்வுகள் நிறைவு பெற்றன. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.